அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். யோவான் நற்செய்தி பிரிவு பதினான்கு, இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் பதினாறு வரை மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரையில். அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது, நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆண்டவரின் அருள் வாக்கு. உம்மை. கிறிஸ்துவில் அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு திரு அவையானது பெந்தைக்கோஸ்து பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறது. பெந்தைக்கோஸ்துன்னு சொன்னால் நம்ம நிறையா பெந்தைக்கோஸ்து சபைகளை தான் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? பெந்தைக்கோஸ்துன்னா என்ன அர்த்தம்? தூய ஆவியாருடைய வருகை. ஆக இன்றைக்கு தூய ஆவியாருடைய பெருவிழாவை இன்றைக்கு திரு அவையானது கொண்டாடி மகிழ்கிறது. ஆக கடவுள் எத்தனை கடவுள்? எத்தனை கடவுள்? மூன்று கடவுளா? அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன திருப்பி ஒன்னாப்புல இருந்து படிக்கணும், மறைக்கல்வி படிக்கணும். ஒரே கடவுள் எத்தனை ஆட்களாக இருக்கிறார்? மூன்று ஆட்களாக இருக்கிறார். யாரெல்லாம்? தந்தை, மகன், தூய ஆவியார். ஆக மூவர் இறைவனுடைய விழாவை அடுத்த வாரத்தில் நம்ம கொண்டாடுவோம். அதில் தந்தை, மகன், மூன்றாவது ஆளாக இருக்கிற தூய ஆவியார். அந்த தூய ஆவியாருடைய பெருவிழாவை இன்றைக்கு திரு அவையானது கொண்டாடி மகிழ்கிறது. அன்பிற்குரியவர்களை, வரலாற்றை அல்லது விவிலிய வரலாற்றை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், விவிலிய வரலாற்றிலே நான்கு முக்கியமான பிறப்புகள், நான்கு முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. மூ நான்கு பிறப்புகள். அது என்னதெல்லாம் சொன்னால், முதலாவதாக உலகின் பிறப்பு. உலகின் பிறப்பு என்பது கடவுள் இந்த உலகை படைத்தது. இரண்டாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுடைய பிறப்பு. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் யாரு?
தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்ன யாரு? இஸ்ராயல் மக்கள். இறைவன் இஸ்ராயல் மக்களை தனக்குரிய மக்களாக தேர்ந்து கொள்ளுகிறார். அதில் தான் ஒரு அதுல பனிரெண்டு கோத்திரங்கள், அதுல ஒரு குலம் தான் யூதா கோத்திரம், அதுல தான் இயேசு வர்றார் இல்லையா? அந்த பனிரெண்டு கோத்திரங்கள் தான் இஸ்ராயல் இனம் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் தனக்குரிய மக்களாக இந்த இஸ்ராயல் மக்களை தேர்ந்து கொள்ளுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனத்தினுடைய பிறப்பு அதுதான் விவிலிய வரலாறாக இருக்கிறது. மூன்றாவதாக இயேசுனுடைய பிறப்பு, நான்காவதாக திருச்சபையினுடைய பிறப்பு. இன்றைக்கு நாம இதுல எந்த பிறப்பை கொண்டாடுறோம்? இன்னைக்கு திருச்சபையினுடைய பிறப்பு. நமக்கெல்லாம் பர்த்டே கொண்டாடுறோம்ல, நம்மெல்லாம் திருச்சபை. திருச்சபை என்பது இயேசு மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்ற இறை மக்களுடைய சமூகம். திருமறைச்சுவடியை நம்ம அடிக்கடி படிக்கணும். திருமறைச்சுவடியில தான் அந்த கத்தோலிக்க கிறிஸ்தவனுடைய போதனைகள்லாம் இருக்கு. ஒரு சின்ன புத்தகம் தான் திருமறைச்சுவடி இல்லையா? அதை தரவா வச்சிருக்கணும் கத்தோலிக்க கிறிஸ்தவங்க எல்லாம். ஆக திருச்சபை என்பது என்ன? இயேசு மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்ற நம்பிக்கையாளர்களுடைய சமூகம், இறை மக்களின் சமூகம். ஆக அந்த திருச்சபை என்பது நாம் தான் இல்லையா? அந்த திருச்சபையினுடைய பிறப்பு விழா இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. தூய ஆவியாருடைய பெருவிழாங்கிறது திருச்சபையினுடைய பிறப்பு விழாவாக இருக்கிறது. வரலாற்றில் இந்த நான்கு முக்கிய பிறப்புகளிலும் நாம் காணுகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன என்று சொன்னால், இந்த நான்கு பிறப்புகளிலும் தூய ஆவியார் அங்கே இருக்கிறதை காணுகிறோம். உலகின் படைப்பை, உலகின் தொடக்கத்தை பார்க்கிறோம். தொடக்கம் அதிகாரம் ஒன்று ரெண்டுல அங்கே தூய ஆவியார் தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்பதை பார்க்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுடைய பிறப்பை நாம் விடுதலை பயண நூல் அதிகாரம் பத்தொன்பதிலே பார்க்கிறோம். அங்கே ஆறாம் வசனத்திலே அங்கே கடவுள் அந்த சீனாய் மலையிலே இஸ்ராயேல் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார். நான் உங்களுடைய கடவுளாக இருப்பேன், நீங்கள் என்னுடைய மக்களாக இருப்பீர்கள் என்று அந்த மக்களை தன்னுடைய மக்களாக தேர்ந்தெடுத்த மக்களாக அவர் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களிடத்தினை பிறப்பு அந்த சீனாய் மலையிலே நிறைவேறுகிற பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் பேரிடியாகவும் பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவருடைய நெருப்பாகவும் நெருப்பு தூணாகவும் அங்கே சாட்சியாக இருக்கிறதை காணுகிறோம். இயேசுனுடைய பிறப்பை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்றிலே நாம் பார்க்கிற பொழுது அங்கே தூய ஆவியார் நிழலிட்டுக் கொண்டிருந்தார். தூய ஆவியார் உம்மீது நிழலிடுவார், எனவே நீர் பிறக்க போகும் குழந்தை, நீ பெற்றெடுக்க போகிற குழந்தை தூயது எனவே பார்க்கிறோம். ஆக இயேசுனுடைய பிறப்பிலே இங்கே தூய ஆவியாருடைய பிரசன்னத்தை பார்க்கிறோம். இந்த திருச்சபையினுடைய பிறப்பை நாம் திருத்தூதர் பணிகள் அதிகாரம் ரெண்டு ஒன்றிலிருந்து பதினொரு வரை உள்ள வசனங்களிலே பார்க்கிறோம். அங்கே அங்கே குழுமியிருந்த இறை மக்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆக தூய ஆவியாருடைய பிரசன்னம் இருக்கிற இடத்திலே புது பிறப்பு நடக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆக விவிலிய வரலாற்றில் இருக்கிற இந்த நான்கு முக்கிய பிறப்புகளிலும் தூய ஆவியாருடைய செயல்பாடு இருக்கிறதை காணுகிறோம். ஆக இத்தகைய தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ளுகிற பொழுதுதான் புது பிறப்பு நிகழ்கிறது என்பதை நாம் விவிலியத்திலே பார்க்க முடியும். திரு திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பத்துல பார்த்தோம்னு சொன்னால், கடவுளை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் என்று தாவீது சொல்லுவார். திருத்துதர் திருப்பாடல் நூத்தி நான்கு முப்பதுல, உமது ஆவியை நீர் அனுப்பி விண்ணகத்தின் மண்ணகத்தின் முகத்தை நீர் புதுப்பிக்கின்றீர். ஆக தூய ஆவியார் வருகிற பொழுது அங்கே புதுப்பிக்கப்படுகிற ஒரு செயல், புது படைப்பு ஒன்று நிகழ்கிறதை காணுகிறோம். ஆனால் இந்த தூய ஆவியாரை பற்றி நமக்கு அதிகமாக தெரியாது. தூய ஆவியாரை பற்றி பேசணும்னு சொன்னால் சில நேரங்களில் ஒருவேளை பெந்தைக்கோஸ்தையில தான் தூய ஆவியாரை பற்றி பேசுவாங்க, கத்தோலிக்க திருச்சபையில் கிடையாதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். கத்தோலிக்க திரு அவையினுடைய செயல்பாடுகள் முழுவதுமாக இந்த தூய ஆவியாரை மையப்படுத்தி செயல்பாடுகள் தான். நாம் எந்த செயலை ஆரம்பித்தாலும் யார் பெயரால் ஆரம்பிக்கிறோம்? தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆனால் இந்த தூய ஆவியாரை பற்றி நமக்கு அதிகமாக தெரிகிறதில்லை. தூய ஆவியார்னா யாரு? தூய ஆவியார் எப்படி எப்படி இருப்பார்? இயேசுவை நமக்கு தெரியும் இல்லையா? அந்த மூவர் இறைவனில் மகனாகி இயேசு கிறிஸ்து பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். தந்தை இறைவனை பற்றி கூட நம்ம விவிலியத்தில் பார்த்துருவோம் இல்லையா? இந்த உலகத்தை எல்லாம் படைச்சாருண்டு. இந்த தூய ஆவியாருன்னா யாரு? ஒரு நாள் மறைக்கல்வி வகுப்புல இப்படிதான் தூய ஆவியாருன்னா யார் அப்படி கேட்கிற பொழுது உடனே மறைக்கல்வி பிள்ளைகள் இருந்துச்சா, அங்கே முன்னாடி ஒரு புறா பறந்து போச்சு. ஆ, தூய ஆவியார் அங்கே பறந்து போறார் அப்படி சொன்னாங்களாம். அது புறாவை தூய ஆவியாருடைய உருவமாக பார்க்கிறோம். சில நேரங்களில் நம்ம கோயிலில் கூட முக்கியமான நிகழ்வுகள் இருக்கும்போது அப்படி ஒரு புறா வந்துட்டோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பாருங்க, கடவுளுடைய பிரசன்ஸ், அவருடைய பிரசன்னம் வந்துட்டு இல்லையா? அந்த புறா என்பது ஒரு வடிவமாக சொல்லப்படுகிறது. என்ன ஒருத்தன் போனான் உடனே தூய ஆவியார் யாருன்ன உடனே ஒரு படத்தை கொண்டு வந்தான். அதில் தீ எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இதுதான் தூய ஆவியார், தீ, நெருப்பு, அதுவும் தூய ஆவியாருடைய ஒரு வடிவமாக இருக்கிறதை காணுகின்றோம். ஆனால் தூய ஆவியார் என்பது விவிலியத்திலே பார்க்கிற பொழுது பல்விதமான வடிவங்களால் அவர் உருவகப்படுத்தப்படுகிறார். தூய ஆவியார் நம்ம எங்கனை கண்ணால பார்க்கல, ஆனால் பல அடையாளங்கள் தூய ஆவியாரை குறிக்கிற அடையாளங்களை விவிலியத்திலே பார்க்கிறோம். நான் இப்போ சொன்னது போல ஒன்று புறாவாக இருக்கலாம் அல்லது நெருப்பாக இருக்கலாம். வேற தூய ஆவியாருக்கு இன்னும் ரெண்டு அடையாளங்கள் முக்கியமாக விவிலியத்தில் இருக்கு. வேற என்ன அடையாளங்கள் உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? தூய ஆவியாரை குறிக்கிற அடையாளங்கள் உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார்னா அடையாளங்கள். இப்போ நெருப்பு இப்படி சொல்கிறோம்ல, புறா, அதுபோல் எந்த அடையாளங்கள் தூய ஆவியாரை குறித்து காட்டுகிறது விவிலியத்தில்? தண்ணீர் இல்லையா? தண்ணீர் குறித்து காட்டுகிறது. நான்காவதாக காற்று. எந்த தூய ஆவியாரை குறிக்கிற அடையாளங்களாக விவிலியத்திலே நாம் பார்க்கின்றோம். நாம் இந்த காற்று தூய ஆவியாரை குறிக்கிற அடையாளம் என்று நாம் எங்கே பார்க்கிறோம் என்று சொன்னால், திருத்தூதர் பணிகள் இன்றைக்கு முதல் வாசகத்தில் எடுக்கிற பொழுது அங்கே பெரும் காற்று வீசியது. அப்பொழுது அங்கே தூய ஆவியாருடைய பிரசன்ன இருக்கிறதை காணுகிறோம். தொடக்க நூல் அதிகாரம் ரெண்டுல ஏழாம் வசனத்தில் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவர் மனிதர்களை உண்டாக்குகிற நிகழ்வை பார்க்கிறோம். மனிதரை ஒரு களிமண்ணால் எடுத்து செய்கிறாரு. அப்புறம் என்ன செஞ்சாரு? தன் உயிர் மூச்சை ஊதினார். அந்த காற்றை ஊதுறார், அவன் உயிர் பெறுகின்றான். அது தூய ஆவியாருடைய அடையாளமாக இந்த காற்று. எசாயா நூலிலே பார்க்கிற பொழுது இறைவாக்கினர் அந்த மெல்லிய தென்றலிலே பெரும் காற்று இரைச்செல்லாம் ஏற்படும். மெல்லிய தென்றல் வருகிற பொழுது அதிலே கடவுளுடைய பிரசன்ஸ், அவருடைய உடனிருப்பை அவர் உணர்ந்து கொண்டார் என்று இருக்கும். ஆக விவிலியத்திலே இந்த காற்று என்பது தூய ஆவியாருடைய ஒரு அடையாளமாக பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவதாக பார்த்தோம் என்று சொன்னால் நெருப்பு. இன்றைக்கு முதல் வாசகத்திலே அங்கே சீடர்கள் எல்லோரும் குழுமி இருக்கிற பொழுது தூய ஆவியானவர் நெருப்பு வடிவிலே அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே பார்த்தோம் என்று சொன்னால் எலியா எலியா இறைவாக்கினுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அங்கே பாகால் தெய்வத்தினுடைய இறைவாக்கினர்களுக்கும் எலியா இறைவாக்கினர்களுக்கும் ஒரு போட்டி ஏற்படுகிறது. யார் உண்மையான இறைவன் என்று அவர்கள் நிரூபிக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அரசர்களாகும் இரண்டாம் புத்தகத்தில் இதை பார்க்கின்றோம். அப்பொழுது எலியா அந்த மாடு பலிப்பொருட்களை எல்லாம் வெட்டி அந்த விறகு மேலே வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பார். அப்ப என்ன வரும்? நெருப்பு வந்து அந்த பலிப்பொருட்களை சுட்டெரித்தது என்று பார்க்கிறோம். நெருப்பு என்பது இந்த தூய ஆவியாருடைய அடையாளமாக விவிலியத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை காணுகின்றோம். புறா அந்த தூய ஆவியாருடைய அடையாளமாக விவிலியத்தில் எங்க இருக்கு? இயேசுனுடைய திருமுழுக்கிலே பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தியாளர் மூன்று இருபத்தி ரெண்டுல இயேசு தண்ணீரில் திருமுழுக்கு பெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது அங்கே தந்தை இறைவனுடைய குரலில் கேட்டது, இவரே என் அன்பார்ந்த மைந்தர் என்று தூய ஆவியார் அங்கே புறா வடிவில் பிரசன்னமாகி இருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். நான்காவதாக இந்த தண்ணீர் தூய ஆவியாரை குறித்த அடையாளமாக எங்கே பயன்படுத்தப்படுகிறது என்று பார்த்தோம் பார்த்தோம் என்று சொன்னால் யோவான் நற்செய்தியிலே ஏழு முப்பத்தி ஏழுல ஆண்டவர் சொல்வார், என்னிடம் வருகிறவர் பருகட்டும். அவர் பருகட்டும் எதை குறித்து சொன்னார்? நான் ஏழு முப்பத்தி ஒன்பதுல பார்க்கிற பொழுது அவர் தாம் அனுப்ப போகிற தூய ஆவியாரை குறித்து இதை கூறினார். என்னிடம் வருகிறவர் பருகட்டும், அது எதை குறித்து என்று சொன்னால் தான் அனுப்ப போகிற தூய ஆவியாரை குறித்து என்பது ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுல நாம் பார்க்கின்றோம். ஆக இவையெல்லாம் இந்த தூய ஆவியானவரை குறிக்கின்ற அடையாளங்களாக காற்று, நெருப்பு, புறா, தண்ணீர். ஆக இந்த அடையாளம் என்பது ஏதோ ஒரு பொருளை சுட்டி காட்டுவது இல்லையா? ஆக அடையாளங்கள் இன்னும் ஒரு பொருளை உணர்த்துவதாக இருக்கிறது. ஆக தூய ஆவியாருக்கு இந்த நான்கு அடையாளங்களை நம்ம விவிலியத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் தூய ஆவியாருடைய அவர் என்ன பொருள் பொருள்படுகிறார் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிற அடையாளங்களாக இருக்கிறது. காற்று, காற்று எதுக்கு பயன்படுது? சுவாசிக்கிறது இல்லையா? நம்ம உயிர் வாழணும்னு சொன்னா இந்த காற்று இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. ஆக தூய ஆவியார் நம்மை ஜட நிலையிலிருந்து, பிண நிலையிலிருந்து நம்மை அசைவுறச் செய்கிற செய்கிறவராக, நம்மை வாழ்விக்கிறவராக, நமக்கு உயிர் தருகிறவராக யார் இருப்பார் என்று சொன்னாலும் இந்த தூய ஆவியார் இருக்கின்றார். ஆக நெருப்பு எதுக்கு பயன்படும்?
நெருப்பு என்ன செய்யும்? சுட்டெரிக்கும் இல்லையா? தங்கத்தை நெருப்புல போட்டு புடமிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது தூய ஆவியானவர் சுட்டெரிக்கிறவராக இருக்கிறார். எதை சுட்டெடுக்கிறார்? நம்முடைய பாவங்களை சுட்டெரித்து நம்மை தூய்மைப்படுத்துகிறவராக தூய ஆவியார் இருக்கிறார். நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் விடுதலை பெற்று தூய்மை பெறுவதற்கு இந்த தூய ஆவியார் தூய ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார் என்பது நெருப்பு சுட்டி காட்டுகிறது. புறா இதுக்கு பயன்படும்? நல்ல வறுத்து திங்கிறதுக்கு அப்படிதானே? இருபத்தி மூணாம் புலி புலிகேசி படத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அப்படிதான் வரும். ஒரு புறாவுக்கு ஒரு அக்க போறா அப்படின்ட்டு வடிவேல் சொல்ற மாதிரி இருக்கும். புறா இதுக்கு பயன்படும்? தூது உரைப்பதற்கு பயன்படும் இல்லையா? அரசர்கள் இன்னொரு அரசருக்கு தூது விடுறது, அதான் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல பார்த்தோம். அந்த எந்த அறிவிப்புன்னு சொன்னாலும் புறா காலில் கட்டி தூது விடுவாங்க. ஆக செய்தியை கொண்டு செல்வதற்கு, அறிவிப்பதற்கு இந்த புறா பயன்படுகிறது. தூய ஆவியானவருடைய இந்த புறா என்பது தூய ஆவியானவருடைய அடையாளமாக இருக்கிறது சொன்னால் அவர் செய்தியை அறிவிக்கிறவராக இருக்கிறார், நமக்கு உண்மையை அறிவிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நற்செய்தியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் சொல்லி தருவார், என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியார் துணையாளர் வந்து உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், உங்களை உண்மையை நோக்கி வழி நடத்துவார். ஆக தூய ஆவியானுடைய பிரசன்ஸ், அவரை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அவர் நமக்கு கற்றுத் தருவார், அவர் நமக்கு உண்மையை நோக்கி வழி நடத்துகிறவராக இருப்பார் என்பதுதான் புறா என்கின்ற அந்த அடையாளமாக இருக்கிறது. நான்காவதாக தண்ணீர். தண்ணீர் இல்லாம வாழ்க்கை இல்லை இல்லையா? நீரின்றி அமையாது இவ்வுலகு என்பது முதுமொழியாக இருக்கிறது. ஆக இந்த தூய ஆவியானவர் இல்லாமல் நமக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை, சாட்சிய வாழ்க்கை என்பது நமக்கு அறவே வாய்க்காது, இருக்காது என்பதுதான் தண்ணீருடைய அடையாளமாக இருக்கிறது. ஆக தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டவர்கள் உயிரோட்டமுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாக, அவர்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று தூய்மை பெறுகிறவர்களாக, அவர்கள் நல் செய்தியை நற்செய்தியை தெரிந்து கொள்கிறவர்களாக, அறிவிக்கிறவர்களாக, அவர்கள் வாழ்வு தருகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் தூய ஆவியாருடைய அடையாளமாக இருக்கிறது. ஆக இந்த தூய ஆவியாரை பெற்றுக்கொள்கிற பொழுது அவர்கள் இத்தகைய வாழ்வை எப்படி பெற்றுக்கொள்கிறார்கள் சொன்னால், தூய ஆவியாருடைய கனிகள், கொடைகள், வரங்களால் அவர்கள் நிரப்பப்படுகிற பொழுது அவர்கள் இவற்றை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆக தூய ஆவியாரால் நிரப்பப்படுகிற பொழுது அவனுடைய அடையாளம் எதுல இருக்குன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கு. நாம் கனி தருகிறவர்களாக, தூய ஆவியானுடைய வரங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாக, தூய ஆவியானுடைய கொடைகளை பெற்றுக்கொள்கிறவர்களாக நாம் வாழ்கிற பொழுது இந்த தூய ஆவியானவர் நமக்குள் இருந்து செயல்படுகிறவராக இருக்கிறார். ஆக தூய ஆவியானுடைய கனிகள், வரங்கள், கொடைகள் இதெல்லாம் படிச்சிருக்கீங்களா? திருமறைச்சுவடியில் இதுவும் இந்த கேள்விகள் இருக்கும். அடிப்படையாக நம்முடைய எல்லா செய்திகளும் எங்கேருந்து வரும்னா திருமறைச்சுவடியில இருந்து தான் வரும். அதனால் திருமறைச்சுவடியை நல்லா படிச்சுக்கிறணும். தூய ஆவியானுடைய கனிகள் என்னெல்லாம் தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ, அது ஒரு பாட்டாவே உண்டு இல்லையா? கலாத்தியர்களை திருமடல் அதிகாரம் ஐந்து இருபத்தி ரெண்டுல எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இருக்கும். அன்பு, அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, அடக்கம், சாந்தம், பரிவு, நன்மை, ஆவியின் கனிகள். ஒரு பழைய பாட்டு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இருக்கும். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம், இவையெல்லாம் தூய ஆவியானுடைய கனிகளாக நமக்கு பொழியப்படுகிறது. தூய ஆவியாருடைய வரங்கள் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா, ஏசாயா ஏசாயா நூலில் அதிகாரம் பதினொன்று ரெண்டுல எடுத்து பார்த்தோம்னு சொன்னா தூய ஆவியானுடைய வரங்கள் இருக்கும். அது என்னது? ஞானம், புத்தி, விமரிசை, அறிவு, திடம், பக்தி, தெய்வ பயம் ஆகியவையெல்லாம் தூய ஆவியானவருடைய வரங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூய ஆவியானுடைய கொடைகள் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் பன்னிரெண்டு எட்டுல இருந்து பத்து வரை உள்ள வசனங்கள் எடுத்து நீங்க வாசி வாசிங்கன்னு சொன்னா அதுல இருக்கும். சிலர் நல்லா பைபிள் அதிகமா வச்சிருக்கீங்க, அதை எடுத்து வாசிங்க பார்ப்போம். ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டு எட்டுல இருந்து.
தூய ஆவியார் ஒருவருக்கு ஞானம் நிறைந்த சொல்,
ஞானம் நிறைந்த சொல்வளம்,
இன்னொருவருக்கு அந்த ஆவியார் அறிவு நிறைந்த சொல், நம்பிக்கை,
அறிவு நிறைந்த சொல்வளம், நம்பிக்கை,
பிணி தீர்க்கும் அருட்கொடை,
பிணி தீர்க்கும் அருட்கொடை அருட்கொ அல்லது குணமாக்கும் ஆற்றல்,
வல்ல செயல் செய்யும் ஆற்றல், இறைவாக்கு உரைக்கும் பகுத்தறியும் ஆற்றல், பரவச பரவச பேச்சு, அப்பேச்சை விளக்கும் ஆற்றல்.
வல்ல செயல் செய்யும் ஆற்றல், இறைவாக்கு உரைக்கும் ஆற்றல், பகுத்தறியும் ஆற்றல், பரவச பேச்சு, அப்பேச்சை விளக்கும் ஆற்றல், இவையெல்லாம் தூய ஆவியானவருடைய கொடைகள் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். ஆக தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டவர்கள் இத்தகைய கனிகளால், வரங்களால், கொடைகளால் நிரப்பப்பட்ட மனிதர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு சில நேரங்களில் பெந்தைக்கோஸ்தைக்காரங்க தூய ஆவியார் நிரப்பப்பட்டவன்ட்டு பரவச பேச்சு, பரவச பேச்சு தூய ஆவியாருடைய கொடைகள்ல ஒண்ணு. பரவச பேச்சுன்னா எப்படி? அது தூய ஆவியாருடைய பேச்சா? தூய ஆவியாருடைய பேச்சு அது எப்படி இருக்குன்னு சொன்னா, இன்னைக்கு முதல் வாசகத்துல பார்க்கிறோம். தூய ஆவியாருடைய பரவச பேச்சு எப்படி இருக்குன்னு சொன்னா, அங்க பேசுறவர் ஒரே மொழியில பேசுவாரு, இருக்கிறவங்க அவங்கவுங்க மொழியில கேட்பாங்க. இன்னைக்கு முதல் வாசகத்துல நம்ம அதான் திருச்சபையுடைய பிறப்பிலே பார்க்கிறோம். அங்கே யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னா தூய ஆவியார் பொழியப்படுகிறார். அங்கே திருத்தூதர்கள் அவர்கள் மொழியிலேயே பேசுகிறார்கள். அங்கே இருக்கிறவங்க பார்த்தர், மேதியர், எலாமியர், மெசப போன்ற பல மனிதர்கள், மெசொப்பொத்தாமியா, யூதேயா, கப்பத்தோக்கியா, போந்து, ஆசியா, பிரிகியா, பம்பிலியா, எகிப்து, சீரோன், லிசியா ஆகிய நாடுகளிலிருந்து வந்தவர்கள், யூதர்கள், கிரேக்கர் என்று பலரும் இருக்கிறார்கள். பல நாட்டவர்கள், பல மொழி பேசவர்கள், பல இனத்தவர்கள் இருக்கிறார்கள். திருத்தூதர்கள் தங்களுடைய மொழியிலே அங்கே நற்செய்தி அறிவிக்கிறார்கள். இருக்கிற ஒவ்வொருவரும் அவரவர்கள் மொழியிலே அதை புரிந்து கொள்ளுகிறார்கள், கேட்கிறார்கள். அதுதான் பரவச பேச்சு மக்களே. நாளைக்கு பரவச பேச்சுன்னா யாரும் புரியாம பேசுறது பரவச பேச்சு இல்லை, அது உளறல். சில நேரத்தில் தண்ணி அடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் உளருவாங்க, அப்படிதானே? அதை உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா வாயிலிருந்து வார்த்தை வராது. சில நேரத்தில் கோபத்தில் உணர்ச்சி அப்படின்னு வரும் இல்லையா, வார்த்தைகளே வராது. அதான் அது பரவச பேச்சு கிடையாது. இல்லைன்னா தண்ணி அடிச்சு வந்து புலம்புறது பரவச பேச்சு கிடையாது. விவிலியத்தின் அடிப்படையிலே பரவச பேச்சு என்பது என்னது? அங்கே திருத்துதர்கள் அவர்கள் தங்களுடைய தாய்மொழியிலே பேசுகிறார்கள். அங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் அவரவர்கள் மொழியிலே அதை புரிந்து கொள்ளுகிறார்கள். அதுதான் நமக்கு விவிலிய திருத்தூதர் பணிகள் சொல்லித் தருகிறது. பெந்தைக்கோஸ்தே விழாவாக இருக்கிறது. ஆக இந்த பரவச பேச்சு என்பதும் தூய ஆவியானவருடைய கொடைகளில் ஒன்றாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த தூய ஆவியாருடைய பெருவிழாவிலே இந்த நாம் புது தூய ஆவியார் வழியாக நாம் புதுப்பிறப்பை அடைய வேண்டும் என்று சொன்னால், அல்லது நாம் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த கனிகளையும் கொடைகளையும் மரங்களையும் பெற்றுக்கொண்டு நாம் தூய ஆவியாரால் நிரப்பப்பட்ட மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தூய ஆவியாரை நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். தூய ஆவியார் நாம பெற்றிருக்கோமா? நமக்கு தூய ஆவியார் கொடுக்க பரிசுத்தாவி நம்ம மீது பொழியப்பட்டிருக்கிறாரா? எப்போ? ஞானஸ்தானத்திலே நம்ம தூய ஆவியாரை பெற்றுக்கொள்கிறோம். அந்த தூய ஆவியாருடைய நிறைவை அடுத்த திருவருட்சாதனத்தில் பெற்றுக்கொள்கிறோம். இதுல உறுதி பூசல் என்பது தூய ஆவியாருடைய நிறைவை நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த தூய ஆவியாரை பெற்றுக்கொண்ட மனிதர்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? தூய ஆவியாருடைய பிரசன்னத்தை அவருடைய நம்முடைய வாழ்க்கையில நாம் உணர்ந்திருக்கிறவங்களாக இருக்கிறோமா? உண்மையிலே தூய ஆவியானவர் நமக்குள்ள இருந்து செயல்பட்டாருன்னு சொன்னா நம்ம அன்பு செய்கிற மனிதர்களாக இருக்கணும் இல்லையா? மன்னிக்கிற மனிதர்களாக இருக்கணும், இந்த மகிழ்ச்சியாக வாழ்கிற மனிதர்களாக இருக்கணும், சமாதானத்தை விரும்புகிறவர்களாக இருக்கணும், பொறுமை உள்ளவங்களாக இருக்கணும், பரிவு காட்டுறவங்களாக இருக்கணும், நம்பிக்கை கொண்டவங்களாக இருக்கணும், தன்னடக்கம் உள்ளவங்களாக இருக்கணும். இன்னைக்கு நாம இதெல்லாம் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா? தன்னடக்கம் இருக்கா? நம்மகிட்ட பொறுமை இருக்கா? இரக்கம் இருக்கா? கனிவு இருக்கா? அன்பு இருக்கா? இதெல்லாம் இருந்துன்னு சொன்னா நமக்குள்ள இருந்து தூய ஆவியானவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது அர்த்தமாக இருக்கும். ஆக இவையெல்லாம் இல்லாமல் ஏன்டா அன்பு கிடையாது, கனிவு கிடையாது, இரக்கம் கிடையாது, ஒண்ணுமே சமாதானம் கிடையாது, ஆனா நான் தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டேன் சொன்னா தூய ஆவியானவர் நமக்குள்ள இன்னும் செயல்படலை, அவரை செயல்பட விடாம நம்ம முடக்கி வச்சிருக்கோம் என்பது அர்த்தப்படுகிறது. ஆக தூய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில செயல்படணும்னு சொன்னா இவற்றை நாம் நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வருகிற பொழுது நாம் புதுப்பிறப்பு பெற்ற தூய ஆவியாருடைய மக்களாக நாம் இருக்கின்றோம். ஆக எப்படி இந்த தூய ஆவியாருடைய வாழ்க்கையில செயல்படுவார்? திருத்தூதர்கள் இயேசுவிடத்துல கேட்டாங்க. உடனே இயேசு சொல்லுவார், நீங்கள் தந்தையிடத்தில் வேண்டுங்கள், அவரும் துணையாளரை உங்களுக்கு தருவார் என்று சொல்லுவார். ஆக தூய ஆவியாரை பெற்றுக்கொள்றதுக்கு தூய ஆவியாருக்கு என்ன ஒரு பேர்? துணையாளர். ஏன்னா அந்த வாழ்க்கையில் நமக்கு துணையாக அவர் இருந்துகிட்டு இருக்கிறார் உலக வாழ்க்கையில். அதனால அதனால தூய ஆவியாரை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு நமக்கு சொல்லித் தருகிற வழிமுறை, நீங்கள் தந்தையிடம் வேண்டுங்கள், அவரும் துணையாளர் ஆகிய தூய ஆவியாரை உங்களுக்கு தருவார். நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற பொழுது, இறைவேண்டல் செய்கிற பொழுது, இறைவனோடு நாம் ஒன்றித்திருக்கணும்னு நினைக்கிற பொழுது கடவுள் கடவுளத்தில் கேட்டோம்னு சொன்னால் அவர் தம்மிடம் வேண்டுவோருக்கு எவ்வளவு மிகுதியாக கொடுப்பார். ஆக நாம் ஜெபம் செய்கிறவர்களாக இருந்து இந்த தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டு தூய ஆவியாருடைய கனிகளால், வரங்களால், கொடைகளால் நிரப்பப்பட்ட புதுப்பிறப்பு பெற்ற மக்களாக வாழ்வதற்கு இந்த நாளிலே பெந்தேகோஸ்து பெருவிழாவிலே நம் ஆண்டவரிடத்திலே நாம் மன்றாடுவோம்.